அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறுவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றுதான் இந்த உருவப்படங்கள் வரைதல், அது போன்ற உருவப்படங்கள் வரைய வைத்தல், அதுபோல் உருவப்படங்களிலிருந்து கற்றுக் கொடுத்தல், இது போன்ற பிரச்சனைகள் வந்து அதாவது சந்திக்கிறாங்க. இது சம்பந்தமான மார்க்க விளக்கம் என்ன என்ற ஒரு கேள்வி வந்திருக்குது. இல்லை, சில விஷயங்களை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். முதலாவதாக தஸ்வீர், அதாவது உருவம் அமைத்தல், உருவம் வரைதல் என்பது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது ஹராம், அதில் சந்தேகம் கிடையாது. ஒரு சில உலமாக்களை தவிர, நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில உலமாக்களை தவிர பெரும்பாலான உலமாக்கள் அதை வந்து ஹராம், தஸ்வீர் என்பது அந்த பகுதிக்குள்ளே தான் வரும் என்று அதாவது தெளிவாக சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அதே நேரம் அந்த தஸ்வீர் என்ற வார்த்தை அதை எல்லாவற்றையும் உள்ளடக்குவதை நம்ம காண்கிறோம். அதனால் வந்து அது தடை செய்யப்பட்டது என்பதில் முதலாவது சந்தேகம் கிடையாது. நம்ம உருவம் அமைக்கிறது, நம்ம உருவம் வரைகிறது, அது எந்த நோக்கத்திலேயாக இருந்தாலும் சரி. இரண்டாவது அம்சம் என்னன்னு சொன்னால், அப்படி வரையப்பட்ட உருவங்களை நம்ம பயன்படுத்தல், அதை நம்ம உபயோகித்தல் என்கின்ற அம்சத்தில் வந்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாம் இந்த இடத்துல என்ன செய்து பிரிக்குது. இந்த இடத்துல இஸ்லாம் இரண்டு மூன்று வகையில் பிரிக்குது. ஒன்று, அது வந்து அதாவது சாதாரணமாக நம்ம மரியாதை செய்யாத வடிவத்தில் அது இருக்குமாக இருந்தால் இஸ்லாம் அதை யூஸ் பண்ணுறது என்ன செய்யலை, தடை செய்யலை. நம்ம நிலத்தில் போட்டுட்டோம், காலால் மிதிப்பட்டு போகிறோம், அல்லது ரெண்டாவது பிச்சிட்டோம், அதனால் அது பிரச்சனை இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற முறையில் அது இருந்துன்னு சொன்னால் அது வந்து இஸ்லாம் என்ன செய்யலை, தடை செய்யலை. அதுக்கான செய்திகளை நம்ம ஆதாரங்களை பார்க்குறோம். இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அவைகளை பொறுத்த வரைக்கும் சிறுவர்கள் விளையாடக்கூடிய அமைப்பில் இருந்தால், பொம்மைகளாக, அவர்களுக்கு வரைபடங்களாக அப்படி விளையாடக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இஸ்லாம் அதை என்ன செய்யலை, தடை செய்யலை. நாங்கள் பார்க்குறோம், ஆஷுரா நோம்புடைய நேரங்களில் வந்து குழந்தைகளை வந்து கொஞ்சம் அப்படி பராமுகமாக்க இந்த பசி அதிலேயே சிந்தனையில் இருக்காமல் இருப்பதற்காக நாங்கள் வந்து லுஅபத்த மினல் எஹ்ன், பஞ்சால செய்த வந்து விளையாட்டு பொருட்களை கொடுப்போம் என்று வருது. நிச்சயமாக பொம்மைகள்லாம் அதில் என்ன செய்யும், அடங்கும். அதே போல் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வந்து குதிரை அதாவது இறக்கை உள்ள குதிரையை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு எதுவும் சொல்லாமல் போனாங்க, சிரிச்சுட்டு போனாங்கன்னு சொன்ன செய்தியை நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து குழந்தைகள் உபயோகிக்கிற அமைப்பில் இருந்தால் அதுவும் என்ன தடை கிடையாது. மூன்றாவது வந்து அதாவது மிக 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 அத்தியாவசியமான நெருக்கமான சூழ்நிலையில், அதாவது விசாலமானதில் மிக நெருக்கமான சூழ்நிலை, உதாரணமாக வந்து ஒரு திருடனை அடையாளப்படுத்துறது, ஒரு பாதுகாப்பு என்கின்ற நோக்கத்துக்கு உபயோகிக்கிறது, இது போன்ற இடங்கள்ல வந்து என்னது தரூரா துபிஹுல் மஹதூராத் என்கின்ற அடிப்படையில் நிர்பந்தங்கள் வந்து சில பொழுதுகளில் தடை செய்யப்பட்டவைகளை எனது சில குறுகிய அந்த எல்லைக்குள்ள என்ன செய்யும், அதை அனுமதிக்கும் என்கின்ற அமைப்பில் இது வந்து என்னது, அதாவது இதை பலர் அனுமதிச்சிக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மூன்று காரணங்கள் அல்லாமல் நம்ம வேற எதுக்கும் என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இப்போ இன்றைய கல்வியில் வரக்கூடிய இந்த படங்களை, உருவப்படங்களை நம்ம யூஸ் பண்ணுறதுன்றது வந்து இரண்டு வகையாக நம்ம பார்க்கலாம். அதை ஒன்று நம்ம வரைய வைக்கிறது, உருவங்களை பிள்ளைகளுக்கு வரைய வைக்கிறது, அதாவது உருவ அமைப்புகளை வரைய வைக்கிறதுன்றது ஒன்று. இரண்டாவது வரைந்த உருவங்களை அவர்களுக்கு பயன்படுத்துறது, படிப்பிக்கிறதுக்கு. இதில் உருவங்களை வரைய வைத்தல் ஹராம் என்பதில் வந்து கருத்து முரண்பாடு கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து இப்படி வரைகிறவர், எனக்கு எப்படி எப்படியெல்லாம் வரையலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வரைய வேண்டாம் என்று சொல்கிறாங்க. ஒரு முறை, இரண்டு முறை, மூன்றாம் முறை சொல்கிறாங்க, நீங்கள் வரைஞ்சிதான் ஆகணும் என்று சொன்னால் எதுக்கெல்லாம் உயிர் இல்லையோ அவைகளை வரைந்து கொள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதனால் வரைவதற்கு, வரைய வைப்பதற்கு எந்த வகையிலையும் அது அனுமதி இல்லை. அது எந்த நோக்கத்திலேயாக இருந்தாலும் சரி, வரைய வைப்பதற்கு, வரைவு பழக்குவதற்கு, அதாவது உருவங்களை வரைய பழக்குவதற்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை. மற்றபடி ஓவியங்கள் வரைகிறது அதிலெல்லாம் தடை கிடையாது. ஆனால் உருவங்களை வரைதல் என்பது கடைசியுடைய அது எல்லைகள்லாம் மிக மோசமானது. அதனால் வந்து இஸ்லாம் வந்து என்ன செய்யுது, அதை வந்து தடை செய்து எந்த காரணங்களை கொண்டு நம்ம உருவங்கள் வரைவதற்கு பழகக்கூடாது, உயிருள்ள உருவங்களை. இரண்டாவது, இருக்கிற உருவங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு படிப்பிக்கிறது, அவர்களுக்கு அதை வச்சு சொல்லி கொடுக்கிறது, இது தடை கிடையாது. காரணம், சிறுவர்களுக்கு பொம்மை விளையாட்டை இஸ்லாம் அனுமதிக்கிறது சொன்னால், அவர்கள் உருவம் உள்ளவைகளை வைத்துக்கொண்டு விளையாடலாம் என்று சொன்னால், தங்கள்கிட்ட அதை சேமிச்சு கொள்ளலாம் என்று சொன்னால், அதை விட உயர்ந்த ஒரு நோக்கம்தான் கல்வி என்கின்ற அம்சம். எனவே கல்வியை ஊட்டுவதற்கு அந்த உருவங்களை நம்ம பயன்படுத்துவது என்பது தடை கிடையாது. அதை வந்து என்னது, நம்ம வந்து தாராளமாக அதை உபயோகப்படுத்தலாம். அது வந்து எந்த விதமான அந்த முரண் என்ற எல்லைக்குள் என்ன செய்ய அது வராது என்பதை இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களுக்கு உருவங்களை பயன்படுத்த அனுமதித்த அந்த செய்திகளை நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். ஆனால் அப்படி நம்ம பயன்படுத்தினாலும், படிப்பிக்கிறதுக்கு நம்ம கொடுத்தாலும், அவைகளை வந்து நம்ம இந்த சிவர்களில் ஒட்டி வைக்கிறது, சிவர்களில் கொழுகி வைக்கிறது, அதை அனுதினம் 24 மணி நேரம் அதை ஒட்டி முழு வீட்டில் இருக்கிறது என்பது அது ஹராம். காரணம், எந்த வீட்டில் வந்து உருவப்படங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ள மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அது அந்த உருவங்கள் கண்ணியப்படுத்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறது. இந்த ஓனமெண்ட்ஸ்ன்னு சொல்லி எல்லாம் வைத்துக்க நீங்கள் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் கபட்டில் வச்சிருப்பாங்க. அதே போல் எனது பார்வைக்கு மாதிரி என்ன செய்திருப்பார்கள், வைத்திருப்பார்கள் உருவங்களை. இது கூடாது. அதே போல் விளையாட்டு பொம்மைகளை எடுத்து விளையாடி போட்டு அதை வந்து பெரும் காட்சியாக ஒரு கௌரவமான கண்ணியமான தோற்றத்தில் என்ன செஞ்சிருப்பாங்க, அப்படி முன்னால் அப்படி வைத்திருப்பார்கள். இந்த மாதிரி காட்சியாக வைக்கக்கூடிய அமைப்பில் இருந்தோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று, அதாவது எந்த வீட்டில் வந்து நாய் இருக்கிறதோ, எந்த வீட்டில் உருவங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளாக நுழைய மாட்டோம் என்ற பட்டியலுக்குள் அது என்ன செய்யும், வரும். அப்போ அது நம்ம பெரிய ஒரு தடை செய்யும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவதாக வாக்களித்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வரவில்லை அப்படி என்று அந்த தேடிய நேரத்தில், அதாவது வீட்டுக்குள்ள ஒரு நாய் இருந்ததையும் அந்த நாயை வந்து என்னது அவர் ஒதுக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கிய பின்னால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். வந்த பின்னால சொன்னார், நாங்கள் எந்த வீட்டுக்குள்ள நாய் இருக்குதோ உருவங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ள நாங்கள் நுழைய மாட்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடாக இருந்தாலும் அங்க வேறு நோக்கங்கள் இல்லாத ஒரு வீடாக இருந்தாலும் கூட மலக்குமார்களுடைய சிஃபத்துல அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. மலக்குமாருக்குடைய பண்பு அது, அவர்கள் வரமாட்டார்கள் என்பது நம்ம புரிகிறது. அதனால 100க்கு 100% இதை நம்ம கண்ணியப்படுத்துகிற அமைப்புல கொழுகி வச்சு அதை வந்து அந்த இடத்துக்குள்ள அதாவது ஒரு காட்சி பொருள் மாதிரி வைக்கிறது, உருவங்கள் தடை, அது எக்ஸிபிஷனாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அது தடை செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பயன்படுத்துவதோடு சம்பந்தப்பட்டது. உருவாக்குதல் முழுமையாகவே ஹராம், ஆனால் பயன்படுத்துவதோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தது வந்து இதில் நம்ம இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் சொன்னால், அப்படி பயன்படுத்துகிற விஷயங்களில் கூட நம்ம மார்க்கத்துக்கு முரணான சில வடிவங்களை பயன்படுத்துறது கூடாது. உதாரணமாக ஆபாசமான அந்த படங்களை பயன்படுத்துறது. இப்போ இலங்கையுடைய கல்வி திட்டங்களை நம்ம பார்க்கலாம், இந்தியாவுடைய கல்வி திட்டங்களை நம்ம பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், இப்போ இலங்கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இசுரிமுனி காதலர் ஜோடி, காசியப்பன் வரைந்த காதல் ஓவியம், இப்படியெல்லாம் என்னது அது ஆபாசமான போட்டோக்கள் படங்கள் படிப்பிக்கப்பட்டிருக்கும். அப்போ நம்ம அதில் நிர்பந்திக்கப்பட்டிருந்தோம் என்று சொன்னால் நம்ம அந்த பகுதியை வந்து வேகமாக தாண்டி விடுவதுதான் மிக நல்லது. ஏண்டா வந்து நம்ம அது அந்த அந்த இடத்துல ஆபாசத்தை படிப்பிக்க வேண்டி வரும், அதுக்குரிய முக்கியத்துவங்களை சொல்ல வேண்டி வரும். இப்படி ஒரு கலை இஸ்லாத்துல என்னது கிடையாது. இப்படி இதை நம்ம பண்பாடா மதிச்சிட்டிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஒரு வரலாறு அந்த செய்தியை சொல்றது வேறு, ஆனா அதுல வந்து இந்த உருவங்கள் பதியப்பட்டு அது கலர் போட்டோல அந்த இளைஞர்களுக்கு நம்ம படிப்பிக்கிறது, சிறுவர்களுக்கு படிப்பித்தல் என்பது இது பெரிய ஒரு தாக்கத்தை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அடுத்தது இன்னொரு வகையில சொல்லிக்கணும் இணை வைப்பு. உதாரணமாக வந்து புத்தருடைய அந்த அமைப்புகள், அவர் இருந்த அந்த அமைப்பு முறைகள், இவைகளெல்லாம் நம்ம படிச்சு கொடுக்குற என்பது வந்து இது எந்த வகையிலும் அங்கீகரிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் நம்ம நிர்பந்திக்கப்படுறோம், நம்ம இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம நிர்பந்திக்கப்படுகிறோம். அப்படி நிர்பந்திக்கப்படுகிற நேரத்தில் ஒன்றில் நம்ம இதை சுட்டி காட்டி இதை எச்சரித்து இது மார்க்கத்துக்கு முரணானது என்ற பகுதியை சொல்லி நம்ம அந்த இடத்துல தாண்டோம் என்று சொன்னால் நம்ம நம்மளோட கடமையாவது என்ன செய்யலாம், நம்ம வந்து அதில் முடிச்சுக்கொள்ளலாம். அல்லாஹ் தாலா எங்களுக்கு அதில் ஒரு கூலி வைப்பான். அதெல்லாம நாங்கள் வந்து அதை படிப்பிச்சுட்டு இதுக்கு மார்க்கத்துக்கு முரணான விஷயம் சம்பந்தமாக எதுவுமே நம்ம சொல்லாமல் போறதுன்றது ஒரு பெரும் பாதிப்பு. இது முஸ்லீம் பாடசாலைகளை படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதில் சாத்தியம் இருக்கும். ஆனால் முஸ்லீம் அல்லாத பாடசாலைகளில் படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இயன்றளவுக்கு அந்த பகுதியை வந்து தவிர்ப்பதற்கான, ஏன்னா எத்தனையோ விஷயங்களை தவிர்க்கிறோம், அதில் இதையும் தவிர்ப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்பதுதான் அவர்களுக்கு மிகவும் சிறந்தது. இல்லை என்று சொன்னால் நம்ம தவறான விஷயங்கள் அவர்களுக்கு படிப்பித்தோம் என்ற குற்றம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது அதில் இருக்குது. இதில் நிச்சயமாக கூலி கிடையாது. நம்ம தவிர்க்க முடியாமல் போனாலும் நம்ம கல்வியை கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில் ஒரு நாள் இதில் கூலி கிடைக்க போவது கிடையாது இந்த டாபிக்களில், இந்த சப்ஜெக்டுகளில். மற்றபடி எங்களோட எண்ணங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு கல்வியை புகட்டுறோம் என்ற எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அதில் கூலியை தருவான். பயனுள்ள கல்வி எதுவாக இருந்தாலும் அதில் கூலியை தருவான். ஆனால் இந்த விஷயங்களை கொஞ்சம் என்ன செய்யணும், நீங்கள் அதாவது கவனத்தில் கொள்ள வேண்டும்.